பழனியில் டிடிவி தினகரன் பிறந்தநாள் விழா பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி தங்கத்தேர் இழுத்து அமமுக கட்சியினர் கொண்டாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்த நாளை முன்னிட்டு பழனி நகரம் மற்றும் ஒன்றிய கழகம் சார்பில் திண்டுக்கல் மண்டல பொறுப்பாளரும் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் KP Nallasamy தலைமையில் அடிவார பகுதியில் உள்ள முதியோர் இல்லத்தில் மதிய உணவு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன.
ஒதுங்கண்ணே.
இதில் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் செல்வபாண்டி மற்றும் பழனி ஒன்றிய கழக செயலாளர்கள் தினேஷ்குமார், ரவீந்திரன், பழனி நகர கழக செயலாளர் அறிவழகன் உள்ளிட்ட ஒன்றிய நகர கழக நிர்வாகிகள் பலர் கலந்து